ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள் 30/7/2025 புதன்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, அஸ்தம் நட்சத்திரம், சித்தம் நாம யோகம், கௌளவம், பின்பு தைத்துளம் கரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம், சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் தனவரவு உண்டாகும். ரிஷபம் பொறுமை தேவைப்படும். மிதுனம் பய உணர்வு ஏற்படும். கடகம் உற்சாகமான நாளாகும். சிம்மம் அமைதி ஏற்படும். கன்னி இன்பமான நாளாகும். துலாம் மறதி ஏற்படும். விருச்சிகம் தனம் உண்டாகும். தனுசு பாராட்டுக்கள் கிடைக்கும். மகரம் நற்செயல் செய்வீர்கள். கும்பம் பக்தி பெருகும். மீனம் உயர்வான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.